அனைவருக்கும் இனிய மகிழ்வான வணக்கங்கள். இணையவழி கல்வி வானொலி www.kalviradio.com புத்தகத் தேனீக்கள் பற்றிய அனுபவம் இங்கே. எனது பெயர் ப. மகாலட்சுமி, தலைமையாசிரியர், நகராட்சி தொடக்கப்பள்ளி, ஏரி ரோடு. இந்த புத்தக தேனீக்கள் பற்றிய அறிமுகம் எனக்கு எனது தோழி கவிஞர் சுதாமாணிக்கம் அவர்கள் மூலம் தெரிய வந்தது. அக்டோபர் 2024இல் இதில் இணைந்தேன். முதலில் எனது வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் இதை செய்து பார்த்து முயற்சி செய்யலாம் என ஆரம்பித்தேன். பள்ளி இடைவேளை நேரங்களில் மாணவர்களுக்கு முதலில் குரல் பதிவு செய்வதை முயற்சி செய்தேன். அதை பார்த்த மற்ற வகுப்பு மாணவர்களும் மற்ற மாணவர்களும் நாங்களும் இதை செய்கிறோம் என்று கூறினர். மாணவர்கள் மிக ஆர்வமாக பங்கேற்றனர். முதல்ல எப்படி ரெக்கார்டு செய்கிறது, ரீநேம் செய்கிறது எல்லாமே பசங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். அவங்களாவே செய்யவும் ஆரம்பித்தாங்க. அப்புறம் மாலை நேரங்களில் ஐடிகே தன்னார்வலர்களும் மாணவர்களுக்கு அதை ரெக்கார்ட் பண்ணி எனக்கு அனுப்பிச்சாங்க. அப்புறம் இது எல்லாத்தையும் தொகுத்து கூகுள் டிரைவ் செய்கிறது எப்படின்னு கார்த்திக் ராஜா சார் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணார். அப்புறம் இந்த Online KalviRadio பற்றி மற்ற வகுப்பு மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் எனது பள்ளி ஆண்டு விழாவின் பொழுது தான் அறிமுகம் செய்தேன். அப்பொழுது பெற்றோர்கள் அனைவரும் எங்கள் குழந்தைகளுக்கும் இது மாதிரி நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. அப்புறம் என் பள்ளியின் சார்பாக எனது சொந்த செலவிலே ஆண்டு விழாவின் போது இந்த புத்தக தேனீக்களில் ஈடுபட்ட மாணவர்கள் அனைவருக்கும் சிறப்பு பரிசும் அளிக்கப்பட்டது. அனைத்து பெற்றோர்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சி. அடுத்த வருடம் அனைத்து வகுப்பு மாணவர்களும் ஆசிரியர்களும் தன்னார்வமாக ஈடுபடுவதாக கூறியுள்ளனர். இப்போது இந்த புத்தக தேனீக்களில் செலக்டான 6 மாணவர்களுக்கு லேமினேஷன் சர்டிஃபிகேட் வந்து 4/4/2025 நேற்று பள்ளிக்கு வந்தது. அப்புறம் இன்றைக்கி அதை நாங்கள் ஒரு சின்ன ப்ரோக்ராம் மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்ட மாணவர்களுடைய பெற்றோர்களையும் பள்ளிக்கு வரவழைத்து ஒரு எளிமையான முறையில் வகுப்பறையிலேயே விழா மாதிரி நடத்தி மாணவர்களுக்கு அந்த லேமினேஷன் சர்டிஃபிகேட்டை பிரித்து கொடுக்கும் பொழுது அவர்களுடைய மகிழ்ச்சியை பார்க்கும் பொழுது பெற்றோர்களுக்கும் எனக்கும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அனைவருடையும் அனைவரோடும் சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டோம். பெற்றோர்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸ்கூலை நல்லா பண்ணிகிட்ருக்கீங்க. நாங்கள் அட்மிஷனுக்கும் உங்களுக்கு குழந்தைங்கள எங்களால் இயன்ற வரையில் கூட்டிகிட்டு வரோன்னு சொல்லியிருக்காங்க. இது அனைத்திற்கும் காரணமான Online KalviRadio, இந்த புத்தகத்தின் பகுதி மற்றும் காமராஜர் கல்வி அறக்கட்டளை அனைத்திற்கும் எனது பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.